திரு.அம்பேத்கர் அவர்களின் நினைவு நாள். இந்திய மதங்களை விட்டுவிட்டு வெளிநாட்டு மதங்களுக்கு மதம் மாறியவர்கள் அனைவரும் திரு.அம்பேத்கார் நினைவு நாள் 06/12/2024 முதல் இந்திய ஏதாவது ஒரு மதத்தில் சேருங்கள். ஏனென்றால் அந்நிய ஆதிக்கத்தை மதங்களை விரும்பாதவர் திரு.அம்பேத்கார். ஆகையால் இந்திய புத்த மதத்தில் சேர்ந்தார் திரு.அம்பேத்கார் அவர்கள். இந்திய மதங்களை சேர்ந்த மக்களே, வெளிநாட்டு மதங்களுக்கு மதம் மாறியவர்களை ஆதரிக்காதீர்கள். அவர்களுக்கு ஓட்டுக்களை போடாதீர்கள். அவர்கள் ஆட்சி அமைக்க ஆட்சி செய்ய இந்தியாவில் அனுமதிக்காதீர்கள். சகோதர சகோதரி இந்திய மதங்களைச் சேர்ந்த மக்களே, நன்றி, வணக்கம்.